ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் எப்போ ரிலீஸ் ஆகும்னு ஒரு கேள்வி, நிறைய வந்து வழக்குகள் இருந்துச்சு. அது எப்போ வரும், எப்போ வரும், எப்போ தீர்ப்பு வரும்னு ஒரு கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதுக்கான வந்து அந்த கேஸே வந்து நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லி கேவிஎன் ப்ரொடக்ஷன்லேருந்து பண்ணிட்டாங்க. ஸோ வந்து ஆல்ரெடி வந்து அந்த ஒரு மாதம் ஆச்சு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகும் வராமல் இருக்கிறது. ஏன்னா வந்து 9ஆம் தேதியே வந்து படம் வர வேண்டியது. ஸோ தெரியும் நமக்கு எதனால் வரல அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். சில வந்து பிஜேபி அழுத்தம் இருக்குது, இது Vijay அரசியலுக்கு வந்துட்டார். ஸோ அதனால் வந்து படத்தை வந்து ஏன்னா எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. ஸோ அப்போல்லாம் வந்து அந்த மாதிரி படத்துக்கெலாம் வந்து அப்படி இருந்ததே இல்லை. அந்த டேட்டில் வந்து ஒரு தள்ளி போகும், இல்லைன்னா அடுத்த நாளே கூட வந்துடும். பட் இந்த படத்துக்கு வந்து ஒரு மாதம் இஸ்து அடிக்கிறாங்கன்னா ஸோ Vijay வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம கூட்டணியில் வரணும்னு சொல்லிட்டு அது ஏதோ பண்ணாங்க. ஸோ ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. ஸோ Vijay சொல்லிட்டாரு எந்த ஒரு அழுத்தத்துக்கும் அடங்காத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக வந்து இந்த படம் வந்து இந்த மாதம் 20ஆம் தேதி கன்ஃபார்ம் வந்துடும்னு 99% வந்து நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து அது திருப்பி வந்து மறு ஆய்வு காமிச்சிருக்காங்க அந்த படத்தை பார்க்கறதுக்கு. ஸோ ஆல்ரெடி 5 பேர் பார்த்தாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் கணக்கு இல்லாமல் இப்போ வந்து ஒரு 9 பேர்கிட்ட அந்த படத்தை வந்து பார்க்க போகிறாங்க. மேக்ஸிமம் 20 டேஸ் டைம் அதுக்குள்ளேயே கொடுத்துடணும். எனக்கு தெரிஞ்சு கொடுத்துருவாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் வந்து படம் ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த படம் வந்து ஏப்ரல் தள்ளி தான் வரும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இந்த கேஸை வந்து இஸ்துட்டே போனோம்னா திருப்பி மேல்முறையீடு வரும், திருப்பி உயர் நீதிமன்றத்துக்கு போகணும், திருப்பி உச்ச நீதிமன்றத்துக்கு கேஸ் போடணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது வாதத்துக்கு வந்து ஒரு 3 மாதம் டைம் கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு கருத்தில் வச்சு தான். ஸோ இந்த படம் எப்படியாச்சும் தேர்தல் முன்னாடி வந்தால் மட்டும்தான் Vijay இன்னும் இது வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். அண்டு வந்து இந்த படம் இன்னும் டிலே ஆகக்கூடாது அப்படின்றனால தான் அந்த கேஸ் வந்து நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம். எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து சென்சார் அந்த தலைமையிலே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறோம்னு சொல்லிட்டனால பிடி அவர் ஆஷா அவர்கள் முன்னாடியில் இந்த கேஸ் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி நேற்றே கொடுத்துட்டாங்க. அந்த விசாரணை இன்னைக்கு மார்னிங் வந்தோடனே 2 பேரும் சம்மதம் பண்ணி அந்த வாபஸும் வாங்கியாச்சு. அந்த கேஸும் தள்ளுபடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஜனநாயகனுக்கும் கோர்ட்டுக்கும் அந்த சம்பந்தமும் கிடையாது. இதுக்கப்புறம் சென்சாருக்கும் கேவிஎன் ப்ரொடக்ஷனுக்கு தான் மட்டும் இது லிங்க்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு 20 டேட் அன்னைக்கு வந்துடும் தான் எனக்கு தோணுது. ஸோ 99% அப்படி தான். அந்த படத்து வரத்துக்கு டேட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஏன்னா ட்ரைலர் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டேட்டில் வரப்போகுதுன்னு சொல்லி கூட வரலாம். ஸோ எவ்வளோ ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் கோர்ட்டுக்கு போய் தான் தீர்வு கிடைக்கணுன்றதில்ல. ஒரு சில விஷயங்களை பார்த்தோம் பண்ணணும். யாருக்கும் ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யாரும் பாதிக்காத வகையில் அது இருக்கணுன்றது தான் எங்கள் எல்லாருமோட கனவு கூட அது. அதனால் வந்து இந்த படம் 20ஆம் தேதி வரும்ன்றது தான் எல்லாத்தோட நம்பிக்கை. இன்னும் ஒரு இன்னைக்கு என்ன டேட்டு 10 ஆகி போச்சு. இன்னும் ஒரு 10 நாள், 10 நாளுக்குள்ளே அந்த யூ சான்றிதழ் வந்துடுச்சுன்னா அந்த டேட் அறிவிச்சிருவாங்க. 20ஆம் தேதிக்குள்ளே வந்துடும். பட் நெக்ஸ்ட் மந்த்துன்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம்லாம் வர்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அதனால வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இந்த மாதத்துல ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது அவங்களோட எண்ணமே. ஸோ Vijay ஏன் இதில் தள்ள ஏன் பேசலைன்னா, இப்போ வந்து அவர் அரசியலில் இருக்கார். ஸோ அரசியலில் வந்து இந்த படத்தை பற்றி அவர் பேசக்கூடாதுன்னு இல்லை. நான் வந்து அரசியலுக்கு போயிட்டேன், என் படம் நான் பண்ணிட்டேன். இவங்க எதுவுமே ஒரு ஸ்டெப் எடுக்காமல் இருந்தால், இந்த மாதிரி இஷ்யூ இருந்தால் அப்போ Vijay பேசுவேன். ஆல்ரெடி இது வந்து கேஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அதனால வந்து நம்ம எதுக்கு பேசணும், கோர்ட்டு பார்க்கும், இவங்க பார்த்துப்பாங்கன்றனால தான் அவர் கும்னு இருக்கார். மற்றபடி வந்து நம்ம எதுக்கு பேசணுன்றதெல்லாம் கிடையாது. அவர் அரசியல் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த மாதிரி விநாயகர் திரைப்படம் ப்ரொடியூசரும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவரு எதனா ப்ராப்ளம் இருந்தால் அவர் பேசியிருப்பார். இது வந்து சென்சார் இஷ்யூனால அவர் பேசினா இப்போ பேசினா மட்டும் உடனே கொடுத்துருவாங்களா? கிடையாது. இது வந்து சென்சார்னு ஒன்று கொடுத்தா மட்டும்தான் படமே வரும். இல்லைன்னா எந்த ஒரு படமும் வராது. எல்லாமே வந்து அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக என்னென்ன சீன் கட் பண்ணலாம், இல்லை கட் பண்ணி 20 மினிட்ஸ் சீன் எதோ கட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அதை கட் பண்ணிவிட்டு அந்த படம் வந்து U-A channel கொடுத்துட்டாங்கன்னா ஸோ ஃபைனலாக வந்து படம் ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி வந்தால் தான் கொஞ்சம் ஒரு இம்பேக்ட் இருக்கும். இப்போ இந்த படம் வந்து 9ஆம் தேதியே வந்திருந்தாலும் கூட இந்த ஐப்பு வந்து அப்படியே குறைஞ்சிட்டு இருக்கும், கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அரசியல் கிட்ட நெருங்கி நெருங்கி டெபியூட்டாக தான் போயிட்டு இருக்குமே தவிர ஜனநாயகம் பார்த்து அப்படியே போயிட்டோம் வந்துட்டோம் தான் இருக்கும். பட் இப்போ வந்தால் அது இன்னும் மைலேஜாக இருக்கும். ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜனநாயகன்றது அந்த தேர்தலுக்கான ஒரு இம்பேக்டை கொடுக்கும். ஸோ அதனால வந்து இது ஒரு பூஸ்டப் தான். எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போதும் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இந்த படம் வந்து 20ஆம் தேதி வந்துருன்றதும் ஒட்டுமொத்த தமிழ் நம்பிக்கை. இதில் வந்து டேட்டு மாறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. சப்போஸ் 20ஆம் தேதி இல்லை அப்படின்னா 27, 26 அப்படி கூட இருக்கலாம் மேபி. எனக்கு தெரிஞ்சு 20ஆம் தேதி இருக்கும் தான் தோணுது. ஸோ அது இன்னும் ஒரு 2-3 நாளில் தெரிஞ்சிடும். ஸோ இந்த படம் வந்துச்சுன்னா ஒரு வேர்ல்டில் பேன் இந்தியாவாக ஒரு கலெக்ஷன் வந்து இந்த படம் கலெக்ட் பண்ணுறோன்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி Vijay படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 800 கோடி 900 கோடிலாம் வந்துருந்துச்சு. பட் இந்த படம் வந்து அதுவும் தாண்டி ஒன்றுக்கு 2 வாட்டி பார்க்குற நிலைமைக்கு வரும். ஏன்னா இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு ஹைப்லேயே இருக்குது. என்ன பேசியிருக்காரு, என்ன பண்ண போறாரு, என்னென்ன பண்ணி வச்சிருக்காரு அந்த படத்துலன்றதெல்லாம் வந்து போய் படம் பார்த்தா தான் தெரியும். ஸோ அதுக்காக எல்லாருமே வெயிட்டிங்கு. இந்த படம் வந்து ரிலீஸ் டேட் கொடுத்துட்டாங்கன்னா சும்மா பிளாஸ்டாக இருக்க போகுது. இன்னும் என்ன 1.5 மாதம் 60 நாள் தான் இருக்குது தேர்தலுக்கு. ஸோ இன்னும் தீவிரமாக இருக்க போகுது தேர்தல். இத்தனை வருஷம் இல்லாத தேர்தலாம் தேர்தல் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஜனநாயகம் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணணும். ஸோ Vijay இது பெரிய பூஸ்டப்பாக இருக்கும் போது எல்லாருமே சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. யாருமே இங்கே சப்போர்ட் அப்படி இப்படிலாம் கிடையாது, எல்லாருமே சப்போர்ட்டு தான். சில பேர் வந்து இருக்காங்க, அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஸோ சினி இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சப்போர்ட் இருக்காங்க. சில பேர் வந்து பயப்படுறாங்க, அது ஏன்னு தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த படம் 20 அன்னைக்கு கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும், ஆகிடும், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இந்த மனுவை இப்போதைக்கு கேன்சல். இப்போது சென்சாருக்கு அந்த படம் போயிருக்கு. ஸோ அவங்க பார்த்து ஓகே நீட்டாக கிளியர் கட்டாக அந்த படம் வந்துடும். ஸோ இந்த எலெக்ஷன் மூலம் இந்த படம் பார்த்துட்டு இப்போ நம்ம போட வேண்டியது தான் பாக்கி. ஸோ அதனால் தெளிவாக இருங்க, யாருக்கு பண்ணணும் யாருக்கு போடணுன்றது மைண்டில் வச்சுங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.